திருப்பத்தூர் மாவட்டத்தில் வானில் இருந்து விழுந்த மர்ம பொருள். திடீரென ஏற்பட்ட ஐந்து அடி பள்ளம். உச்சக்கட்ட அச்சத்தில் கிராம மக்கள். மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு. திக் திக் சம்பவம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த அச்சமங்கலம் சொட்டை கவுண்டர் பகுதியில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மர்ம பொருள் ஒன்று வானில் இருந்து வந்து பெருத்த சத்தத்துடன் அங்கிருந்த நிலத்தில் விழுந்துள்ளது. அதன் காரணமாக அந்த இடத்தில் சுமார் ஐந்து அடி அளவிலான பள்ளம் உருவாகியுள்ளது. அந்த பள்ளத்தை அதே பகுதியைச் சேர்ந்த திருமலை என்பவர் நேரில் பார்த்துள்ளார். ஆனால் ஏதோ சாதாரண பள்ளம் என்றும் யாரோ ஊர் மக்கள் தோண்டி இருக்கலாம் எனவும் நினைத்துள்ளார். பள்ளம் அருகே நெருங்கி சென்று பார்க்கும்போது அந்த பள்ளத்திலிருந்து அதிக வெப்ப அனல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக அதிர்ச்சியடைந்த அந்த நபர் ஊர் மக்களிடம் இதுகுறித்து கூறியுள்ளார். உடனே அந்த பள்ளத்தின் முன்பு அப்பகுதி மக்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் குவிந்தனர். மேலும் மேலே இருந்து விழுந்த அந்த மர்ம பொருள் என்னவென்று தெரியாமல் அச்சமடைந்தனர். இந்த சம்பவம் குறித்து அறிந்த திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து பார்வையிட்டார். மேலும் இந்த பள்ளத்தை முதலில் பார்த்தவர் யார், யாருக்கு சொந்தமான இடம் அது என்பதையெல்லாம் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து கிராம நிர்வாக அலுவலரிடம் இந்த பள்ளத்தை சுற்றி வேலி போட்டு பாதுகாப்பாக பார்த்து கொள்ளவும் உத்தரவிட்டுள்ளார். மாவட்ட அறிவியல் மைய அலுவலர்கள் நேரில் வந்து விசாரணை மேற்கொள்ள உள்ளனர். இது குறித்து பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வானில் இருந்து விழுந்த மர்ம பொருள் என்ன, அதனால் ஆபத்து ஏற்படுமா என்பதெல்லாம் அறிவியல் மைய அலுவலர்களின் விசாரணைக்கு பின்னரே தெரிய வரும். ஹாலிவுட் படங்களில் நடப்பது போன்ற ஒரு சம்பவம் திருப்பத்தூரில் நடந்திருப்பது மக்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது.